அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ச்சியாக அறிந்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் திருமறை குர்ஆனினுடைய 28வது அத்தியாயத்தில் 82வது வசனத்தை பற்றியும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் பார்க்க இருக்கிறோம். இந்த வசனங்களுக்கு முந்தைய வசனங்களில் இறைவன் காரூன் என்கின்ற ஒரு மனிதனை பற்றி நமக்கான ஒரு அறிவுரையை சொல்லிக் கொண்டிருக்கிறான். இந்த காரூன் என்பவன் யார் என்று நம்மில் பல நபர்களுக்கு தெரிந்திருக்கும். இன்ன காரூன கான மின் கௌமி மூசா. காரூன் என்பவன் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவன். மூசா அவர்களுடைய சமுதாயத்தில் ஒருவராக இருந்தான். இந்த காரூன் எப்படிப்பட்டவன் என்றால், அவனுக்கு வழங்கப்பட்ட ஒரு சிறப்பை பற்றி இறைவன் சொல்கிறான். மா இன்ன மஃபாத்திஹு, அவனினுடைய தன்மை என்னவென்றால் பகா அலைஹி பனு இஸ்ராயேலர்களின் மீது ஆதிக்கம் செலுத்துபவனாக இருந்தான். எதை வைத்து ஆதிக்கம் செலுத்தினான் என்றால், அவனிடத்தில் ஏராளமான பொருளாதாரங்கள் இருந்தது. அந்த பொருளாதாரங்கள் எந்த அளவிற்கு இருந்தது என்றால், மா இன்ன மஃபாத்திஹு லதனூ பில் உஸ்பதி உலில் குவா. அவனுடைய பொருளாதாரங்களை பற்றி இறைவன் பேசுகிறான். காரூனுக்கு வழங்கப்பட்ட பொருளாதாரம் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா, அவனுடைய கசானாக்களினுடைய சாவி, எல்லா பொருளாதாரத்தையும் சேர்த்து வைக்கக்கூடிய இடத்தை தான் கசானா என்று சொல்வார்கள். அந்த கசானாவினுடைய சாவியை சுமப்பது, சாவி கொத்துக்களாக இருந்திருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் இருந்திருக்கலாம். அந்த சாவியை சுமப்பதே பலம் வாய்ந்த ஒரு கூட்டத்திற்கு சிரமமாக இருக்கும். அவனுடைய எல்லா பொருளாதாரமும் சுமக்கிறத பத்தி அல்லாஹ் பேசுற. அவனுடைய பொருளாதாரங்கள் மிகப்பெரிய பிரம்மாண்டமாக இருந்தது. அந்த பொருளாதாரத்தெல்லாம் பூட்டி வைக்கிற ரூமுடைய சாவி, அதை சுமக்கிறதே ஒரு பலம் வாய்ந்த கூட்டத்திற்கு சிரமம். அவ்வளவு பொருளாதாரங்கள் அவனுக்கு வழங்கப்பட்டிருந்தது. இந்த அளவிற்கு ஒரு அழகான ஒரு வர்ணனையை யாராலுமே சொல்லிட முடியாது, எந்த அளவுக்கு அவனுக்கு பொருளாதாரம் இருந்தது என்பதை. இந்த அளவுக்கு அவன் பொருளாதாரம் வழங்கப்பட்டவனாக இருந்தான். இவனை பார்த்து அன்றைக்கு வாழ்ந்த இஸ்லாமியர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், அவனிடத்தில் சொல்கிறார்கள், நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றால், நீ ஆணவம் கொள்ளாதே. லா தஃப்ரஹ் இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஃப்ரிஹீன். ஆணவம் கொள்வோர்களை இறைவன் ஒருபோதும் நேசிக்க மாட்டான். தொடர்ச்சியாக அவனுக்கு இதை போன்ற ஏராளமான அறிவுரையை சொல்கிறார்கள்.
தாரல் ஆகிரா, அல்லாஹ் உனக்கு கொடுத்ததுல இருந்து நீ மறுமை வீட்டை தேடிக்கொள். அல்லாஹ் உனக்கு நிறைய பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறான், அதை வச்சு ஆணவம் கொண்டுகிட்டு கர்வம் கொண்டுகிட்டு பெருமையாக இருக்காமல் இந்த பொருளாதாரத்தின் மூலமா மறுமை வீட்டை நீ தேடிக்கொள். வலா தன்ச நசீபக்க மின துன்யா, உலகத்தை சார்ந்த உன்னுடைய பங்கை மறந்து விடாதே. இதை போன்று ஏராளமான அறிவுரைகளை சொல்கிறார்கள். இந்த அறிவுரையை கேட்டுட்டு அவன் என்ன சொல்வான் என்றால், அவனினுடைய பதிலையும் இறைவன் சொல்லி காட்டுகிறான். இன்னமா ஊதீது அலா இல்மின் இந்தி, அல்லாஹ் கொடுத்தா அல்லாஹ் கொடுத்தா சொல்லிட்டு இருக்கீங்க, அல்லாஹ் எனக்கு கொடுத்தா இவ்வளவு பொருளாதாரங்கள் எனக்கு இருக்கிறதுக்கு காரணம்னு அல்லாஹ் கிடையாது, அல்லாஹ்லாம் எனக்கு கொடுக்கல, இவ்வளவையும் சம்பாதித்தது என்னுடைய திறமை, என்னுடைய அறிவின் காரணமாக, என்னுடைய திறமையின் காரணமாக நான் சம்பாதித்த செல்வங்கள் தான் இது, இறைவன்லாம் எனக்கு ஒண்ணும் கொடுக்கல என்று சொல்லி அப்பொழுதும் பெருமை அடித்துக் கொண்டிருப்பான். இறுதியாக என்ன நடந்தது என்றால், ஃபஹரஜ அலா கௌமிஹி ஃபீ ஸீனத்திஹி, தம்முடைய அலங்காரங்களோடு அப்படியே தம்முடைய சமுதாயத்திற்கு மத்தியில வெளிவருகிறான். நிறைய பொருளாதாரம், நிறைய செல்வம், அவனுடைய ஆடைகள் உயர் ரக ஆடைகள், அவனுடைய ஆபரணங்கள், நகைகள் எல்லாவற்றையும் அணிந்து கொண்டு சமுதாயத்துக்கு மத்தியில் வெளிவருகிறான். அவன் இடத்துல இருக்கிற எல்லா பொருளாதாரங்களையும் வெளிக்காட்டுகின்ற வண்ணமாக ஏராளமான அலங்காரங்களோடு வருகிறான். அதை பார்த்துட்டு அன்றைக்கு இருந்த மக்களினுடைய கருத்துக்களை பாருங்கள். அன்றைக்கு இருந்த மக்கள் சொல்கிறார்கள், இந்த உலகத்தின் மீது மோகம் கொண்டவர்கள் சொன்னார்கள், யா லைத்தலனா மிஸ்லமா ஊத்திய காரூன், எங்களுக்கு ஏற்பட்ட கை சேதமே, காரூன் எப்படி இருக்கிறான் இப்படின்னு ஒரு சில மக்கள் சொல்கிறார்கள். இந்த மக்களிடத்தில் இருக்கக்கூடிய படிப்பினை பாருங்கள். இந்த மக்கள்லாம் காரணம் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, எவ்வளவு பெரிய பொருளாதாரம் வழங்கப்பட்டிருக்கு, என்ன ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறான், நமக்கு ஏற்பட்ட கை சேதம், நம்ம இப்படி ஒரு பின்னடைந்த ஒரு வாழ்க்கையில இருக்கிறோமே, காரூனுக்கு வழங்கப்பட்ட மாதிரி பொருளாதாரம் நமக்கு வழங்கப்பட்டிருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி ஆசைகளோடு பேசி கொண்டிருக்கிறார்கள். இறுதியில் என்ன ஆனது? இறைவன் காரூனை அவனுடைய வீட்டோடு சேர்ந்து, எவ்வளவு பெரிய பொருளாதாரங்களை எந்த வீட்டில் சேர்த்து வைத்திருந்தானோ எல்லாத்தையும் சேர்த்து இறைவன் புதைய செய்து விட்டார். எவ்வளவு பெரிய பொருளாதாரங்களாக இருந்தாலும் சரி, ஒரு கணம் இறைவனினுடைய அந்த வேதனை வந்தது, இருக்கிற இடம் தெரியாம அழிஞ்சு போயிட்டான். அதற்கு அடுத்த மக்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? நல்ல வேளை காரூன மாதிரி நம்ம ஆகிரல, காரூன் எப்படிப்பட்ட ஒரு கை சேதம் அவனுக்கு ஏற்பட்டுருச்சு, எவ்வளவு பெரிய ஒரு நஷ்டம் ஏற்பட்டுருச்சு, நேற்று வரைக்கும் பெரிய பொருளாதார செல்வந்தனாக இருந்துகிட்டு இருந்தான், இன்னைக்கு ஆளடையாளமே தெரியாம போயிட்டான், இறைவன் அவனை தண்டித்து விட்டான் என்று மக்கள் பேசினார்களாம். மக்களினுடைய இடத்திலிருந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் காரூனை பார்த்துட்டு என்ன மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்றான், அவனுக்கு வழங்கப்பட்ட மாதிரி செல்வம் நமக்கு வழங்கப்படலையே இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தான். அவன் அழிக்கப்பட்டவுடன் அப்படியே அவர்களினுடைய வார்த்தை மாறுகிறது, அவர்களினுடைய மனப்பான்மை மாறுகிறது. நல்ல வேளை காரூன மாதிரி நம்ம மாறி இல்லை, அவனுக்கு வழங்கப்பட்ட மாதிரி செல்வம் வழங்கப்பட்டிருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்கள் அவனுக்கு வேதனை ஏற்பட்டவுடன் அதிலிருந்து திருந்திக் கொள்கிறார்கள். நம்முடைய மனோபக்குவம் எப்படி இருக்க வேண்டும்? இந்த உலகத்தை சார்ந்த நபி அவர்கள் சொன்ன ஒரு தத்துவத்தை நாம் பின்பற்ற வேண்டும். நபி அவர்கள் நமக்கு காட்டி தந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வழிமுறை.
அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், ஒவ்வொருவரும் செல்வந்தர்களாக மாறலாம், யார் நினைத்தாலும் செல்வந்தனாக மாறிவிடலாம். அழகாக நபி அவர்கள் சொன்னார்கள், செல்வந்தன் என்றால் யார் என்றால் அதிகமாக பொருளாதாரம் இருப்பவன் செல்வந்தன் கிடையாது. யாரிடத்தில் வலாக்கின்ன கினன் நஃப்ஸ், போதும் என்கின்ற மனம் யாருக்கு இருக்கிறதோ அவர்தான் செல்வந்தன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார். உலகத்தினுடைய யதார்த்தத்துல பார்த்தா எல்லாராலையும் தான் செல்வந்தனா மாறிட முடியாது. 1 கோடி ரூபாய் வச்சிருக்கிறவன் அவனை செல்வந்தன் நினைக்கவே முடியாது. ஏன்னா அவனை விட பல நூறு கோடிகள் வைத்திருப்பவர்கள் இருப்பார்கள், பல லட்சம் கோடிகளை வைத்திருப்பவர்கள் இருப்பார்கள். இப்படி உலகத்துல செல்வந்தனாக போட்டி போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். மார்க்கத்தினுடைய பார்வையில எல்லாருமே செல்வந்தனாக மாறலாம். நீங்கள் ஒரு கடன்காரனாக கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் நினைத்தால் நீங்கள் செல்வந்தன். போதும் என்கின்ற மனதோடு இருந்து பாருங்கள். இறைவன் எனக்கு இதை கொடுத்திருக்கிறான், இது எனக்கு போதுமானது. அந்த போதும் என்கின்ற மனம் இல்லாததினுடைய வெளிப்பாடுதான் இது போன்ற வார்த்தைகள். காரணம் எப்படிப்பட்ட வாழ்க்கை, நமக்கு ஏற்பட்ட கை சேதம் இப்படின்னு சொல்வதெல்லாம் போதும் என்கின்ற மனப்பான்மை இல்லாததின் காரணமாக இந்த வார்த்தைகள். இதற்கு தான் நபி அவர்கள் சொன்னார்கள், ஒன்னொரு இலாமன் அஸ்வலமிற்கும், உங்களுக்கு கீழ்நிலையில் இருப்பவர்களை பாருங்கள். ஒலா தன்னுர் மன் ஃபௌக்குக்கும், உங்களுக்கு மேலே உள்ளவர்களை பார்க்காதீர்கள். இதை நம்மள பெரும்பான்மையான மக்கள் யாரும் செய்யறது கிடையாது. நம்ம எல்லாருமே நமக்கு மேல்நிலையில உள்ளவங்களை தான் பார்க்க வேண்டியது. அவர் எப்படி இருக்கிறார், இவர் எப்படி இருக்கிறார், நான் இப்படி ஆயிட்டேனே, தம்மை தாமே தாழ்த்தி கொள்வது மக்களினுடைய இயல்பாகவே மாறிவிட்டது. இந்த ஒரு தன்மை நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. நம்மிடத்தில் போதும் என்கின்ற மனப்பான்மை இருக்க வேண்டும். நம்மை விட கீழ்நிலையில் உள்ளவர்களை பார்த்தால் நிச்சயம் போதும் என்கின்ற மனப்பான்மை வந்துவிடும். ஆக அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் எத்தனையோ பேர்களுக்கு எவ்வளவு வேண்டுமானாலும் செல்வங்கள் வழங்கப்பட்டிருக்கலாம். பெரும்பான்மையான மக்களினுடைய சிந்தனை எப்படின்னா, நம்ம செட்டில் ஆயிட்டு அதுக்கப்புறம் தர்மம் செய்ய ஆரம்பிப்போம், நம்ம நம்முடைய வாழ்க்கையை செட்டில் ஆக்கிப்போம் என்கின்ற ஒரு நினைப்பு பல மக்களிடத்தில் இருக்கிறது. ஆனா இந்த செட்டில் அப்படிங்கிறது யாருமே செட்டிலே ஆக முடியாது. இந்த உலகத்துல செட்டிலான ஒருத்தவங்களை காட்டுமே எல்லாரும் அவரவர்களினுடைய பொருளாதாரத்தை பெருக்கிக்கிட்டு இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டும் என்றுதான் ஆசைப்பட்டுக் கொண்டே இருப்பார்கள். நம்ம நம்மளை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? நான் இன்னும் செட்டில் ஆகல, நான் இவரை மாதிரி செட்டில் ஆகணும். அவர்கிட்ட போய் கேட்டா அவர் அதை கண்டுடுவார். நான் இன்னும் செட்டில் ஆகல, நான் இன்னும் சம்பாதிக்க வேண்டும் என்றுதான் நினைத்துக் கொண்டிருப்பார். ஆக போதும் என்கின்ற மனம்தான் மிகப்பெரிய ஒரு வர பிரசாதமாக இறைவனினுடைய பார்வையில் கருதப்படுகிறது. ஆக இது வரக்கூடிய காலகட்டங்களில் நம்மால் முடிந்த அளவிற்கு நம்முடைய உள்ளத்தை போதுமானதாக மாற்றிக்கொண்டு இறைவன் கொடுக்கக்கூடிய பொருளாதாரத்தில் நாமும் எடுத்துக்கொண்டு பிற மக்களுக்கும் தர்மம் செய்யக்கூடிய நல்லடியார்களாக ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக நிறைவு செய்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.